லைட் காம்பேக்ட் ஏர்கிராஃப்டா உருவாக்கப்பட்ட இந்த தேஜஸ் போர் விமானன்றது 2015ல இருந்து இந்திய விமானப்படையில சர்வீஸ்ல இருந்துட்டு இருக்குங்க. லிமிட்டடா கொஞ்சமா உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த போர் விமானம் இப்ப வரைக்குமே வந்து சில பிரச்சனைங்க இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த போர் விமானத்தை இந்தியன் நேவில இருக்கக்கூடிய ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ்ல வச்சு பயன்படுத்த முடியலங்க. இப்போ வந்து இந்த போர் விமானத்தை பல வகையில் அப்கிரேட் பண்ற விதமா தேஜஸ் மார்க் 1A, அதுக்கப்புறம் தேஜஸ் மார்க் 2 மாதிரியான ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் இந்தியாவுடைய DRDO உட்பட முக்கியமான நிறுவனங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தேஜஸ் வேரியன்ட்ல முதல் கட்டமா தேஜஸ் மார்க் 1A போர் விமானத்தை உருவாக்கிட்டு வரக்கூடிய DRDO நாசிக்ல இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டியில இதுக்கான வேலைங்களை வந்து ரொம்பவே வேகமா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய உள்நாட்டு தயாரிப்பா இருக்கக்கூடிய உத்தம் ராடார்ஸ் உட்பட நிறைய அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸோட உருவாக்கப்படக்கூடிய இந்த தேஜஸ் மார்க் 1A போர் விமானத்தை பத்தி இப்போ இந்தியாவுடைய பாதுகாப்பு வட்டாரம் வந்து முக்கியமான ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. தேஜஸ் மார்க் 1A போர் விமானத்தோடைய ப்ரொடக்ஷன் வேகமா நடந்துட்டு வரதுனால இதோடைய ஃபர்ஸ்ட் ஏர்கிராஃப்ட்ன்றது 2025 மார்ச் மாசம் வெளியாக இருக்குதுங்க.